குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். ஊழ்வினை கர்மா, பித்ரு சாபம், பித்ரு தோஷம், முன்னோர்களுடைய சாபம், பெண் சாபம், ஒரு குழந்தை மனநிலை பாதிக்கப்பட்டு ஆட்டிசம் குழந்தையா எதற்காக பிறக்கிறார்கள், அவர்களை குணப்படுத்த வழி ஏதேனும் உண்டா, இது போன்ற பதிவுகள் தான் இந்த பகுதியில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். ஊழ்வினை கர்மா, பித்ரு சாபத்திலிருந்து எப்படி விடுபடணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். நிறைய நண்பர்கள் அந்த வீடியோவை பார்த்து பயன்பெற்றிருக்காங்க. என்னை தொடர்பு கொண்டு நிறைய பேர் சந்தேகங்களும் கேட்டிருக்காங்க. அந்த சந்தேகங்களை போக்கக்கூடிய அளவில் இந்த பதிவு இருக்குன்னு நான் நம்புகிறேன். கோடி கோடியாக பணம் இருந்தும் நிம்மதி இருக்காது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், அடிதுடி, வெட்டுக்குத்து, போலீஸ் கேஸு, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். உடல் முழுக்க நோய் நொடி, வியாதிகள், இது போன்ற விஷயங்கள் இருக்கும். எவ்வளோ பெரிய யாகம், வேள்வி, பூஜை, புனஸ்காரம், ருத்ர ஹோமம், சண்டி ஹோமம், இது போன்ற ஹோமங்கள் வளர்த்தாலும் அவருடைய கஷ்டங்கள் அவர்களை விட்டு விலகாது. தரித்திர நிலைமை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த சாபங்கள் இருந்து நாம் எப்படி வெளியில் வரணும், அதுதான் முக்கியம். நிறைய புரோகிதர்களும் நிறைய மாந்திரிக அன்பர்களும் இதுக்கு எந்திரம் இருக்குது, இதுக்கு பெரிய லெவலில் பூஜை இருக்குது, இதுக்கு வந்து இவ்வளோ செலவாகும் அவ்வளோ செலவாகும்னு சொல்லி நிறைய பணம் வாங்கிடுறாங்க. இந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு ஒரு சிறு வேண்டுகோள். ஊழ்வினை கர்மாவுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு பொய் சொல்லி பணம் வாங்கினா அவங்களுடைய கர்மாவிலிருந்தும் அவங்களுடைய பாவங்களிலிருந்தும் உங்களுக்கு சரிபாதியாக வரும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை. ஆகவே எந்த ஒரு பூஜைக்கும் நீங்கள் பணம் வாங்கிக்கோங்க. வேள்வி, பரிகாரம், யாகம், இந்த மாதிரி எதுக்குனாலும் நீங்கள் பணம் வாங்க. இந்த ஊழ்வினை கர்மாவால் பாதிக்கப்பட்டவங்கக்கிட்ட பணம் வாங்காதீங்க. குரு காணிக்கை மட்டும் நீங்கள் வாங்கிக்கோங்க. அது இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. குரு காணிக்கைன்றது அவங்களால முடிந்த ஒரு பணம் தான். இது வந்து எல்லா ஜோதிடர்களுக்கும் எல்லா அன்பர்களுக்குமான ஒரு விளக்கம். ஏன்னா கர்ம வினையான்றது ரொம்ப கடுமையான ஒரு சாபம், ஊழ்வினை பித்ரு சாபங்கள். சரிங்களா? பித்ரு தோஷன்றது வேற. ஒரு மனிதன் இயற்கையாக இறந்து அவர்களுக்கு பிள்ளைகள் செய்யக்கூடிய கடமையிலிருந்து தவறினால், அதை ஈமக்கிரியைகள் செய்யாமல் தவறினால் அது அவர்களுக்கு பித்ரு தோஷமாக மாறும். இதற்கு நாம் மகாலய பட்சத்தில் பிண்டம் வச்சு காக்கைக்கு சாதம் வைக்கலாம், பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை புண்ணாக்கு இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு அந்த பித்ரு தோஷமானது குறையும். ஆனால் பித்ரு சாபமோ பெண் சாபமோ ஊழ்வினை சாபமோ நம்மை விட்டு விலகாது. அதற்கு என்னதான் தீர்வு? இதற்குண்டான பரிகார முறை 3 மெத்தடில் நாம் பார்க்கலாம். முதல் பரிகாரம் ஆலய பரிகாரம். நம்ம ராமேஸ்வரத்துலேயோ தனுஷ்கோடியில் பண்ணுற பரிகாரங்கள்லாம் பித்ரு தோஷத்துக்கான பரிகாரம், மண் சாபத்தை போக்கக்கூடிய ஒரு பரிகாரம். ஊழ்வினை கர்மாவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ராமேஸ்வரத்தில் பரிகாரம் கிடையாது. ஈரோடு கூடுதுறையில் பவானி காவேரி ஆற்றங்கரையில் செய்யக்கூடிய பரிகாரமும் அதுவும் கிடையாது. அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த ஊழ்வினை கர்மா போகிறதுக்கான பரிகாரம் எங்கே தான் செய்கிறாங்க அப்படின்னா, கேரளா மாநிலத்தில் 3 இடங்கள் இருக்குது. அதில் முதல் இடத்துல இருக்கிறது எதுன்னா திருவனந்தபுரத்தில் இருக்கிற திருவல்லம் என்கிற பரசுராமர் கஷேத்திரம். இந்த ஆலயம் பத்மநாப சாமியுடைய தலைப்பகுதி அமைந்த ஒரு இடம். அதாவது பத்மநாப சாமியுடைய தலை, உடம்பு, கால் பகுதி இந்த 3 இடங்களும் 3 ஆலயங்களில் உள்ளது. தலைப்பகுதி அமைந்த இடம் திருவல்லம் பரசுராமர் ஆலயம், உடல் பகுதி பத்மநாபசாமி கஷேத்திரம், கால் பகுதி திருப்பாதபுரம். ஓகே, இப்போ பரிகாரத்துக்கு வருவோம். எந்த நாள்னாலும் சரி, அவங்களுடைய திதி நாளாக இருக்கட்டும் இல்லை அமாவாசையாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த நாள்னாலும் சரி, நேராக திருவனந்தபுரத்தில் உள்ள திருவல்லம் என்கிற பரசுராமர் கஷேத்திரத்துக்கு போங்க. பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே போயிடுங்க. அங்கே டோக்கன் தரக்கூடிய கவுண்டரில் நாராயண பலி பூஜை அப்படின்னு சொல்லி டோக்கன் வாங்கிக்கோங்க. இப்படிலாம் பித்ரு தர்ப்பண பூஜைன்னு சொல்லி டோக்கன் வாங்கிக்கோங்க. ரெண்டாவது டோக்கன் திலவு ஹோமம் அப்படின்னு சொல்லி டோக்கன் வாங்கிக்கோங்க. மூணாவது பரசுராமருக்கான அர்ச்சனை டோக்கன் சொல்லி வாங்கிக்கோங்க. 3 டோக்கன் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஒரு 200 ரூபாய்க்குள்ளே தான் வரும் செலவு. இது ஒரு நாளைக்கு முன்னாடியே வாங்கிக்கோங்க. மறுநாள் காலையில் அதிகாலையில் கோவிலில் இருக்கிற கிளியாறுன்னு ஒரு ஆற்றுல நீங்கள் சுத்தமாக குளிச்சுட்டு காட்டன் துணி, வேட்டி துணி வந்து கட்டிக்கணும். ஆண்களாக இருந்தால் ஷர்ட்டு பனியன் எதுவுமே போடக்கூடாது, இடுப்பில் வேட்டி மட்டும் கட்டிக்கணும். பெண்களாக இருந்தால் குளிச்சுட்டு ஆடை அணிஞ்சிட்டு ஒரு வெள்ளை துண்டு இடுப்பில் கட்டிக்கோங்க. பூஜை வந்து 5:30 மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். திருவள்ளம் பரசுராமர் கஷேத்திரத்தில் போயிட்டு அந்த டோக்கனை கொடுத்தீங்கன்னா டோக்கன்லாம் வாங்கிட்டு அவங்க ஐயருங்க வந்து உட்கார வைப்பாங்க. அதற்கான வீடியோ இந்த பதிவோடு நான் இணைக்கிறேன், பாருங்கள் நீங்களே. டோக்கன் வாங்கிட்டு உக்காந்திங்கன்னா வாழை இலை, தர்ப்பணம், பிண்டம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஐயருங்களே வைக்குவாங்க. அவங்க செய்கிற சொல்கிறக்கூடிய மந்திரங்கள்லாம் நீங்கள் அப்படியே சொல்லுங்கள், அதே மாதிரி செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு சங்கல்பம் என்ன வைக்கிறீங்கன்னா, எனக்கும் என்னுடைய பிள்ளைகளுக்கும் ஏற்பட்டிருக்கும் பித்ரு சாபங்களும் பித்ரு தோஷங்களும் எங்களுடைய மூதாதையர்கள் வாங்கிய சாபங்களும் பெண் சாபம், மண் சாபம் இது போன்ற என்னுடைய இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் வாங்கிய அனைத்து சாபங்களும் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பரசுராமர்கிட்ட மனதார பிரார்த்தனை வச்சு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு பூஜையெல்லாம் முடிவு பண்ணி முடிச்சுட்டு அந்த பிண்டத்தை எடுத்துகிட்டு போயிட்டு கோவில் முன்புறத்தில் 9 பலிப்பீடம் இருக்கும். அந்த 9 பலிப்பீடத்து மேலேயும் இந்த பிண்டங்களை நீங்கள் வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக 9 பலிப்பீடத்து மேலேயும் வச்சுட்டு மீதி இருக்கிற தர்ப புல், சந்தனம், அந்த பூஜை பண்ண அந்த பொருட்கள் எல்லாமே எடுத்து சுருட்டி எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கிற கிளியாறு ஆற்றுல இப்படி தலைக்கு பின்னாடி வாக்கில் நீங்கள் போட்டுட்டு திரும்பி பார்க்காத கோவிலுக்குள்ளே வந்து திலஹோமம் செஞ்சுக்கணும். திலஹோமம் செய்யும்போது உங்களுடைய குலம், கோத்திரம், ராசி, நட்சத்திரம், உங்களுடைய இரத்த உறவுகள், யார் யாருக்கு முன்னோர்கள், உங்களுடைய முன்னோர்களுக்கான பேர்கள் எல்லாமே சொல்லி திலஹோமம் பண்ணிக்கோங்க. அவங்க ஆத்மா வந்து சாந்தி அடையும் அந்த இடத்துல. குறிப்பாக உங்களுடைய வீட்டு முகவரி சொல்லணும். எல்லாம் சொல்லி அவங்க ஒரு அஞ்சனை மை கொடுப்பாங்க. அந்த மையை வந்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய வாயிற்கதவுல வந்து நீங்கள் வைக்கணும். உங்களுடைய ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் அத்தனை பேருக்கும் நெத்தியில் வந்து அந்த மையை வைக்க சொல்லி கொடுக்கணும். மூணாவதாக பரசுராமருக்கு உண்டான அர்ச்சனை, இதை நீங்கள் பண்ணிக்கணும். பண்ணி முடிச்சுட்டு இந்த கோவில் அவ்வளோதான். இதை முடிச்சுட்டு அடுத்து பத்மநாபசாமியுடைய உடம்பு பகுதியான பத்மநாப கோவிலுக்கு வந்து நீங்கள் வரணும். திருவள்ளத்துலேருந்து 10 கிலோமீட்டர் இந்த ஆலயத்துக்கு பத்மநாபசாமி ஆலயத்துக்கு வந்து மதிய பொழுதில் அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அவரை மனதார வேண்டிட்டு அடுத்து திருப்பாதபுரம் அப்படின்னு சொல்லி திருவனந்தபுரத்துலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பஸ்ஸுங்க ஆட்டோங்க எல்லாமே போகுது, போய்க்கோங்க. போயிட்டு திருப்பாதபுரத்தில் பத்மநாப சாமியுடைய விஷ்ணுவுடைய கால் பாதம் அமைஞ்ச இடம். அங்கே மனதார பிரார்த்தனை வேண்டிட்டு நேராக நீங்கள் வீட்டுக்கு தான் வரணும், வேறு எந்த ஆலயத்துக்கும் போகக்கூடாது. பரிகாரம் செஞ்சு கையோடு நீங்கள் வேறு எந்த ஆலயத்துக்கும் போகாமல் வீட்டுக்கு வந்து அந்த அஞ்சனா மையை நீங்கள் வீட்டு வாயற்கதவில் வைக்கணும். நீங்கள் எடுத்துகிட்டு வர பிரசாதத்தை உங்களுடைய உடன் பிறந்த நண்பர்களுக்கு, இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளுக்கு அந்த பிரசாதத்தை நீங்கள் கொடுக்கணும். இது வந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் ஊழ்வினை கர்மா, ஊழ்வினை சாபமும் பித்ரு சாபங்களும் தோஷங்களும் பெண் சாபங்களும் உங்களை விட்டு நீங்கும். இது எப்படி நீங்கும் அப்படின்னா, திருவல்லம் கஷேத்திரத்தில் பரசுராமர் வந்து தன் தாயை கொன்று இருக்காரு. நிறைய மன்னர்களை வந்து கொன்று வதம் பண்ணியிருக்காரு. அவருடைய சாபங்கள் எல்லாமே இவருக்கு ஏற்பட்டதுனால முக்தி கிடைக்காம அலைஞ்சு திரிஞ்சிருக்காரு. அப்பொழுது கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவுடைய தந்தை தான் பரசுராமர். ஏன்னா கேரளாவில் இருக்கிற நிறைய ஆலயங்களில் பரசுராமர் கஷேத்திரம் கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி கேரளாவில் நிறைய சிவ லிங்கங்கள் வந்து நிறுவி சிவ பூஜைகள் இவர் பண்ணியிருக்கார் பரசுராமர். ஆனால் அவர் வந்து எங்கேயுமே வந்து அவர் வந்து இந்த சாபங்கள் வந்து நிவர்த்தி ஆனதாக அவர் வந்து உணரலை. இந்த மாதிரி சிவ பூஜை வந்து எல்லா இடங்களையும் பண்ணிட்டு வரும்போது இந்த திருவல்லம் என்கிற இடத்துல அங்கே இருக்கிற கிளி ஆற்றுல வந்து குளிச்சுட்டு அங்கேருந்து ஒரு சிவலிங்கம் சின்னதாக கிடைக்கிது அவருக்கு. அந்த லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணி அவருக்கு வந்து சிவ பூஜை ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது ஒரு நாள் திடீர்னு அவரை விட்டு அவருடைய அந்த பிரம்மஹத்தி தோஷத்துலேருந்து எல்லா ஊழ்வினை சாபங்களும் அவரை விட்டு நீங்கிறத அவர் வந்து முழுமையாக உணர்றாரு. அதனால் இந்த இடத்துல வந்து அவருக்கு ஏற்படுகிற எல்லா சாபங்களும் நிவர்த்தி ஆனதுனால நமக்கும் இந்த இடத்துல நம்ம போய் முழுமையாக வழிபட்டோம்னா நமக்கு ஏற்பட்டு இருக்கிற எல்லா சாபங்களும் வந்து இந்த இடத்துலேருந்து நிவர்த்தி ஆகிறதா அந்த ஆலய வரலாறு. மேலும் பிரபஞ்சத்திற்கும் அந்த ஆலயத்திற்கும் நேரடி ஒரு தொடர்பு உண்டு. 3 மணி நேரம் அந்த ஆலயத்தில் நாம் இருக்கும்போது நம்ம பித்ரு karma வந்து நம்மளுடைய தொப்புள் கொடியில் அந்த டிஎன்ஏ வழியாக வந்து தங்கியிருக்கும். அந்த டிஎன்ஏ வழியாக இருக்கிற அந்த கர்மாவானது அந்த ஆலயத்தில் 3 மணி நேரம் தங்கும்போது நம்ம உடம்பை விட்டு அது வந்து வெளியில் போயிடும். இது வந்து நீங்கள் முழுமையாக உணரலாம். 3 மணி நேரம் குறைஞ்சது அந்த ஆலயத்தில் நீங்கள் இருக்கணும் கம்பல்சரி. அந்த ஆலயத்தில் பரிகாரம் முடிச்சுட்டு அந்த பலிபீடத்து மேலே நம்ம வைக்கும்போது பரசுராமரானவர் நமக்கு எந்த ஆத்மா அதான் நம்ம முன்னோர்கள், நமக்கோ நம்ம முன்னோர்களுக்கோ எந்த ஆத்மா சாபம் விட்டுருக்காங்களோ அந்த ஆத்மாவை வர வச்சு இவர்கள் தர பிண்டத்தை வந்து ஏற்றுட்டு இவர்களுக்கு சாப விமோசனம் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பரசுராமர் வந்து அந்த ஆத்மாக்களுக்கு கட்டளையிடுவார். அப்படி கட்டளையிடும்போது அந்த ஆத்மாக்கள் ரொம்ப துயரப்பட்ட ஆத்மாவாக இருந்தால், என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திருக்காங்க, என்னை கொடுமை பண்ணியிருக்காங்க, என்னை இப்படியெல்லாம் சாகடிச்சிருக்காங்க, என்னை வந்து இவ்வளோ இது பண்ணியிருக்காங்க, அதனால் இவர்களை விட்டு நான் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்டனை கொடுத்துட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆத்மாக்கள் வந்து பரசுராமர் கிட்ட வேண்டுவாங்க. அப்படி வேண்டும் போது பரசுராமர் அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுப்பாரு. அதனால் இந்த ஆலயத்துக்கு ரொம்ப கடுமையாக பித்ரு சாபம் ஊழ்வினை கர்மாவில் பாதிக்கப்பட்டவங்க இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வரும்போது வந்த பிறகு ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாத காலம் கடுமையான சோதனைகள் இருக்கும். அதிலிருந்து நீங்கள் வெளியில் வரணும்னா குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து ஆலய வழிபாடில் முதல் வழிபாடு. ரெண்டாவது வழிபாடு ஐவர் மடம். பஞ்ச பாண்டவர்கள் முக்தி அடைஞ்ச ஒரு ஸ்தலம் இந்த இடம் வந்து. இதை பற்றின பதிவு முன்னரே நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோ லிங்க் தரேன், பாருங்கள். ஆலய வழிபாடு இவ்வளோதான். ரெண்டாவது, மிகவும் எளிமையாக, என்னால் வெளியில் எங்கேயும் போக முடியாது, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், என்னால் வந்து ஆலய வழிபாடோ பரிகாரத்துக்கோ என்னால் செலவு பண்ண முடியாது, என்னை வந்து வெளியில் போகிறதுக்கு என்னை விட மாட்டாங்க அப்பா அம்மா, இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவர்கள் வீட்டிலேயே வந்து நம்ம பரிகாரம் பண்ணிக்கலாம். மிகவும் எளிமையான ஒரு பரிகாரம். அதுக்கு ஒரு மந்திரம் வந்து நம்ம ரெகுலராக ஜபம் பண்ணோம். அது எப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன், கரெக்டாக கேட்டுக்கோங்க. சுத்தமான மரச்செக்கு நல்லெண்ணெய் வந்து நீங்கள் 1 லிட்டர் எண்ணெய் வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் விட்டுட்டு இப்படி பிடிச்சிட்டு, எண்ணெய் கீழே சிந்தக்கூடாது, பிடிச்சிட்டு ஓம் ரீங் வசி வசி இந்த மந்திரத்தை வந்து 108 முறை நீங்கள் சொல்லணும். ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் வசி வசி அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து 108 டைம் சொல்லிட்டு இந்த நல்லெண்ணெய் வந்து நீங்கள் உள்ளுக்கு குடிச்சிடணும். இது மாதிரி தொடர்ந்து 6 மாத காலம் நீங்கள் வந்து செஞ்சுட்டு வரணும். மந்திரம் வந்து 108 முறை நீங்கள் சொல்கிறதா இருந்தால் 6 மாத காலம் கம்பல்சரி நீங்கள் செய்யணும், ரெகுலராக செய்யணும். பெண்களாக இருந்தால் இந்த மாதவிலக்கான நாளில் வந்து செய்யாதீங்க, மற்ற நாளில் செய்யுங்க. ஆண்களாக இருந்தால் மது, சிகரெட், புகைப்பழக்கங்கள், மாமிசங்கள் இது எதுவுமே இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம உடம்புல இருக்கிற டிஎன்ஏவில் கலந்துருக்கிற அந்த நெகட்டிவான அந்த ஊழ்வினை கர்மா, பித்ரு சாபங்களான அந்த கர்மாவானது நம்மளை விட்டு வெளியில் போகணும்னா நம்ம உடம்புல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும். சனி பகவானுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைச்சா மட்டும்தான் இந்த கர்மாவனை நம்ம உடம்பு விட்டு வெளியில் போகணும். அதுக்காக தான் இந்த வழிபாட்டு முறை. ஓம் ரிங் வசி வசி அப்படின்னு சொல்லி நல்லெண்ணெய் உள்ளங்கையில் வச்சுட்டு 108 முறை சொன்னீங்கன்னா ஒரு 6 மாத காலம் ரெகுலராக செய்யுங்க. இல்லை ஒரு நாளைக்கு 1008 முறை என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு 1.5 மாத காலம் அல்லது 3 மாத காலம் நீங்கள் செஞ்சாவே போதுமானது. கண்டிப்பாக 100% உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறை நீங்கள் தொடர்ந்து ஒரு 15 நாள்லேருந்து ஒரு 25 நாள் நீங்கள் வரும்போதே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்கள் உடம்புலையும் உங்கள் குடும்பத்துலேயும் கண்டிப்பாக நிகழும். நீங்கள் கண் கூட நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? திரும்ப சொல்கிறேன், ஓம் ரீங் வசி வசி. சரிங்களா? மந்திரத்தை வந்து வீடியோவில் நான் டிஸ்பிளே பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். இது ஒரு மெத்தடு. மூணாவது மெத்தடு, ஆலயத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு திருப்தி இல்லை, மேலும் ரெண்டாவதாக சொன்ன இந்த பரிகாரம் என்னால் செய்ய முடியாது, எனக்கு டைம் இல்லை, வேறு ஏதாவது வேள்வி பூஜை இந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னா நிச்சயம் இருக்குது. சித்தர்கள் அதுக்கும் வழி சொல்லியிருக்காங்க. அது என்ன வழின்னா சொல்கிறேன். ஒரு பழமையான சிவன் ஆலயங்கள் வந்து தேர்ந்தெடுத்துக்கோங்க. அங்கே இருக்கிற ஐயருங்கிட்ட பேசிட்டு வியாழக்கிழமை நாளில் குரு ஓரையில் இந்த வேள்வி யாகத்தை நீங்கள் செய்யணும். ஆண்கள் தான் மெயினாக செய்யணும். தட்சிணாமூர்த்தி சன்னதியில் ஒரு ஓமகுண்டம் நீங்கள் செஞ்சு 1008 முறை கருப்பு எல்லால ஓமம் செய்யணும். அதற்கு மந்திரம் வந்து இந்த யாகம் வேள்வி செய்கிறதா இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா அதுக்கு ஒரு சிறிய குரு காணிக்கை நிச்சயம் வேணும். குரு காணிக்கை இல்லாத அந்த மந்திரம் நான் சொல்லக்கூடாது. அதனால் உங்களால் முடிஞ்சது தான் குரு காணிக்கின்றது. எனக்கு இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுலாம் நான் கேட்க மாட்டேன். உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு குரு காணிக்கை எனக்கு கொடுங்க போதும். அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு 1008 முறை கருப்பு எல்லால நீங்கள் அந்த ஓமம் செஞ்சீங்கன்னா 21 தலைமுறைக்கு ஏற்பட்டிருக்கிற பெண் சாபம், மண் சாபம், பொன் சாபம், ஊழ்வினை சாபம், பித்ரு சாபம், இது போன்ற சகலவிதமான சாபங்களிலிருந்தும் நீங்களும் நீங்கள் தெரியாத செய்த பாவங்கள் அனைத்தும் அந்த அக்னியோடு சேர்ந்து பஸ்மமாகும். இது சத்திய வாக்கு. ஆகையால் இந்த வேள்வி செய்கிறது உங்களால் முடியும் அப்படின்னா அதுக்குண்டான ஏற்பாடுகள் கோவிலில் அர்ச்சகர்கிட்ட பேசிட்டு அதற்குண்டான ஏற்பாடுகள் எல்லாமே முடிச்சுட்டு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மந்திரம் நான் உங்களுக்கு தரேன். அந்த மந்திரம் ஒரு லைன் மந்திரம் தான். அதை நீங்கள் 1008 முறை சொல்லி ஒவ்வொரு முறை நீங்கள் சொல்லும் போதும் காராமாட்டு பசு, அதாவது சுத்தமான நாட்டு மாட்டுடைய நெய்யும் கருப்பு எள்ளும் சேர்ந்து தான் நீங்கள் அந்த ஓமகுண்டத்தில் நீங்கள் போடணும். வேறு எதுவுமே சேர்த்தக்கூடாது. இதில் வேறு எந்த வாசனை திரவியங்களோ வேறு எந்த பூஜை பொருட்களோ நீங்கள் அந்த ஓமகுண்டத்தில் போடக்கூடாது. சரிங்களா? சுத்தமான கருப்பு எள்ளு, காராமாட்டு பசு நெய் ரெண்டும் சேர்த்து ஓம சமித்து குச்சிக்கள், அரசங்குச்சி, வேப்பங்குச்சி, வில்வக்குச்சி, ஆலமரக்குச்சி, அத்திக்குச்சி, இந்த குச்சிகளால் ஓமம் வந்து செய்யுங்க. தர்ப புல் போடுங்க. அதில் இந்த எள்ளு போட்டு ஒவ்வொரு புளி எள்ளு ஒரு ஒரு டைமுக்கு எள்ளு, காராமாட்டு பசு மாட்டுடைய நாட்டு மாட்டுடைய நெய், இந்த மந்திரம் இதை சொல்லி 1008 முறை நீங்கள் செஞ்சீங்கன்னா, செஞ்சு ஒரு மண்டல காலத்துக்குள்ளே அனைத்து விதமான சாபங்கள் நீங்கள் முழுமையாக வெளிவந்துடலாம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் வீடியோவில் இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இது போல அரிய தகவல்களுடன் அடுத்த பதிவில் நான் சந்திக்கிறேன். பரசுராமர் கஷேத்திரத்துக்கு போகிறவங்க வெறும் 250 ரூபாய் தான் அதிகபட்சம் செலவு, அங்கே பரிகார செலவு. திருப்பூரில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஜோதிடர், ஷர்ட்டு போட மாட்டார், மஞ்சள் கலரு துண்டு வேட்டி தான் கட்டிட்டு இருப்பார். நிறைய அன்பர்களுக்கு அவரை தெரியும், நான் பேர் சொல்ல விரும்பலை, சரிங்களா? ஏன்னா ஊழ்வினை கர்மாவில் பாதிக்கப்பட்டவங்க கொஞ்சம் நெஞ்ச துயரம் பட்டிருக்க மாட்டாங்க. ரொம்ப கடுமையான துயரம், கஷ்ட நஷ்டங்களை வந்து அவங்க அனுபவிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்ககிட்ட வெறும் 250 ரூபாய் பூஜை செலவாகுது. ஆலயத்துக்கு வர சொல்லி 2000, 3000, 5000 ஒரு ஒரு நபர்கிட்டேருந்து இவ்வளோ காசு வந்து அவர் வசூல் பண்ணுறாரு. ஒவ்வொரு அமாவாசைக்கும் அவருடைய வீடியோவை சேனலை பார்த்துட்டு அவர்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க அவர் மூலியமாக அந்த இடத்துக்கு வந்து பரிகாரம் பண்ணுறாங்க. குறைஞ்சது 500லேருந்து 1000 நபர்கள் ஒவ்வொரு அமாவாசையிலும் அவருடன் வந்து செய்கிறார்கள் பூஜை பரிகாரம். அப்போ இதில் அவருக்கு எவ்வளவு வருமானம் வரும்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் வருமானத்தோட அவர்களுடைய கர்மாவும் அவரை பின்தொடரும் என்பது அவருக்கு தெரியவில்லை. நம் பணம் பாதாள வரைக்கும் பாயின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. பணத்துக்காக அவர் அந்த கர்மாவை வந்து நம்மளை பாதிக்கும், நம்மளுடைய சந்ததியை பாதிக்கும் அப்படின்றத அவர் உணரலை. ஏன்னா அவரிடம் ஜோதிடம் பார்த்து அவர் மூலியமா திருவல்லம் பரசுராமர் கஷேத்திரத்தில் போய் பரிகாரம் பண்ணி அவரிடம் 3000 ரூபாய் கொடுத்துட்டு நம்பி ஏமாந்து என்னை வந்து ஒரு போன ஒரு சில மாதங்கள்லேயே ஒரு குறைஞ்சது ஒரு 20 பேர் என்னை கான்டாக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆகையால் நீங்கள் ஜாதகம் பார்க்கறதுக்கு 1000 ரூபாய் இல்லை 5000 கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. வேறு பூஜை புனஸ்காரம் கிரகப்பிரவேசம் வேறு பூஜைக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் பணம் அதிகமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா அது உழைப்புக்கேற்ற ஊதியம். ஆனால் இந்த விஷயத்துக்காக நீங்கள் பணம் வந்து மக்களிடம் வாங்கிறது மிகப்பெரிய ஒரு தவறு. ஒரு அடியனுடைய ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் தான் இது. ஆகையால் மக்கள் அனைவரும் தெளிவுடன் இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பணம் அதிக அளவில் நீங்கள் செலவு பண்ணாதீங்க, கொடுத்து நம்பிடாதீங்க, சரிங்களா? மேலும் ஜாதகம் பார்க்கறது, குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது, எண் கணிதம், தொழில் ரீதியாக இருக்கிற பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு உண்டான வழிபாட்டு முறை, இது போன்ற விஷயங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சித்தர்கள் முறைப்படி கிரகப்பிரவேசம் செய்து தரப்படும். தொழில் தடைகள் எதாக இருந்தாலும் சித்தர்கள் முறைப்படி அதை நீக்கி கொடுக்கப்படும். பஞ்சபக்ஷி சாஸ்திரம் சொல்லித்தரப்படும். மேலும் தகவலுக்கு வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். சிவாய நம.